ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூர் அப்படிங்கிற இடத்துக்கு அடுத்தது வடமதுரை, வடமதுரைக்கு அடுத்தது என்ஜிஜிஓ காலனிக்கு அடுத்தது தொப்பம்பட்டி. இந்த தொப்பம்பட்டியில் தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து இந்த ஊட்டி மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து துடியலூர்லேருந்து மூணாவது ஸ்டாப்பில் இந்த தொப்பம்பட்டி இருக்குது. அந்த தொப்பம்பட்டியில் தான் அந்த பியூட்டிஃபுல் ஹவுஸ் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு நல்ல அருமையான வீடு, ஃபர்னிஷ்டு பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பார்த்து பார்த்து கட்டின வீடு அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மாதிரி நம்ம வந்து என்னென்னலாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான அனைத்து அம்சங்களும் நிறைந்த ஒரு 3 பெட்ரூம் வீடு தான் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம காட்ட போகிறோம். இது நம்ம BETHEL REAL EASTATE channel மூலிமா உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு தொப்பம்பட்டியில் இருக்குதுங்க. இதை நம்ம BETHEL REAL EASTATE சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனைக்கு, தோப்பு மற்றும் கமர்ஷியல் இது சம்மந்தப்பட்ட அனைத்து விற்பனைகளும் நம்ம பதிவு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுடைய விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுக்கு வீடு வாங்க விற்க ஏதாவது இருந்தாலும் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய என்ன விற்பனைக்கு இருக்குங்கிறத தெரிவிச்சிங்கன்னா அதை நம்ம சேனலில் இலவசமாகவே ப்ரமோட் பண்ணி தர்றோம். நம்ம BETHEL REAL EASTATE சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டிகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தமிழகம் முழுவதும் தேடிட்டு இருக்கிற வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் அனைத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது யாருக்காவது உங்களுக்கு ஒரு நல்ல யூஸாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பெத்தேல் ஃபினான்சியல் சர்வீஸ் மூலிமா வீடுகளுக்கு வீடு வாங்க, வீடு கட்ட, நிலம் வாங்க, ஒரு ஓட்டு வீடு பர்ச்சேஸ் பண்ணணும், 3 அடி சந்துக்குள்ளே வீடு இருக்குது, இந்த மாதிரி அதாவது சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு இதுக்கு வந்து தேவையான லோன் வசதியை நம்ம பெத்தேல் ஃபினான்சியல் சர்வீஸ் மூலிமா நம்ம சேனலில் மூலிமா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த ஃபினான்சியல் லோன்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் வீடு வாங்க, நிலம் வாங்க, அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் ஓட்டு வீடு வாங்க, இது எப்போ எது வேணாலும் உங்களுக்கு வந்து நிலம் வாங்க, வீடு வாங்க, இந்த மாதிரி ஃபினான்சியல் சர்வீஸாக எந்த சப்போர்ட் வேணாலும் நீங்கள் வந்து நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். இந்த ஃபினான்சியல் சர்வீஸ் உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் நீங்கள் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கார் லோனும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். புது கார், செகண்ட் ஹேண்ட்ஸ் கார்ஸ்க்கு லோன் வேணாலும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம பெத்தேல் ஃபினான்சியல் சர்வீஸ் மூலிமா. அதனால் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே மக்களே, இந்த வீட்டை பற்றின முழு விவரத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு கிழக்கு வாசல் கொண்ட ஒரு வீடு. ஃப்ரண்டேஜ் 28 அடிக்கு கொண்ட ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. கிழக்கு வாசலுங்க. வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமுங்க. அதே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னர் ஸ்டேர் கேஸுங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம். எல்லா பெட்ரூமுமே பியூட்டிஃபுல் பெட்ரூமுங்க. உட்டன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீரோ, அலமாரி, செல்ஃபு, டிவி மாட்டுறதுக்கான இது, பூஜா ரூம்ஸு எல்லாமே பர்ஃபெக்டான ஒர்க்குங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைட் செட்டிங் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதை நம்ம வீடியோவில் காட்டியிருப்போம் உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல அருமையான வீடு வந்து இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,30,00,000 ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். யாருக்கு தேவைன்னாலும் நம்ம சேனல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடு யாருக்காவது விலைக்கு தேவைப்பட்டுச்சுனாலும், இந்த வீடை வந்து லோன், பேங்க் லோன் வசதியில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க, அதே மாதிரி அலமாரிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு எல்லாம் பர்ஃபெக்டான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு. லைட்ஸு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பியூட்டிஃபுல் லைட்ஸ் எல்லாம் போட்டு வீடு வந்து ஒரு நல்ல அம்சமான வகையில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு சுற்றிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல பிரம்மாண்டமான மனை குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். தொப்பம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய பெரிய டிமார்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஆர்பிஎஃப் பெட்டாலியன் அங்கே தான் இருக்குங்க. இந்த மாதிரி ரூட்ஸ் இண்டஸ்ட்ரீஸுங்க, அதே மாதிரி வைரம் கம்பெனி அப்படின்வாங்க. அது எல்லாமே அந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான இடங்க. சுற்றிலும் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. பெட்ரோல் பங்க்கு, பேங்க்ஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு எல்லாம் நியர்பை இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஒரு சேர அமையப்பட்ட ஒரு அற்புதமான வீட்டை தான் நீங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒரு அருமையான வீடுங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேர் கேஸ் கொடுத்து உங்களுக்கு லைட் செட்டிங் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல அருமையான தரமான வீடாக தான் அதை கட்டியிருக்காங்க. விண்டோஸ் அதே மாதிரி நல்லா காற்று போகக்கூடிய வகையில் விண்டோஸ் அமைச்சிருக்காங்க. டோரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மரம், அருமையான மரங்க, நல்ல மரம் போட்டிருக்காங்க. டீ கூட்டு போட்டிருக்காங்க. நல்ல மரத்தாலான வேலைப்பாடுகளின் கூடிய ஒரு அழகிய வீடு தான் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். டைல்ஸ் அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா கஜாரியா டைல்ஸு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. நல்ல நல்ல டைல்ஸ் தான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான பியூட்டிஃபுல் ஹவுஸ் தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம BETHEL REAL EASTATE சேனலில் உங்களுக்கு வந்து எல்லா வகையான வேலையிலையும் வீடுகளையும் நிலங்களையும் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். நிலம் வாங்க, வீடு வாங்க, அதே மாதிரி கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வாங்கணும், குடோன்ஸ் வாங்கணும், எது தேவைப்பட்டாலும் வீடு விற்க, வாங்க, வாடகை தொடர்புக்கு நீங்கள் எங்களை அணுகலாம். நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு நிறைய ப்ரொமோஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இலவசமாகவே உங்களுக்காக நாங்கள் வந்து இந்த உங்களுடைய விளம்பரங்கள், வீடு நில விற்பனை சம்மந்தமாக எந்த விளம்பரமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய சேனல், நம்ம சேனல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு உண்டான எல்லா விதமான விவரங்களையும் தெரிவித்தோன்னா நம்ம இலவசமாகவே ப்ரொமோட் பண்ணித்தரோம். இந்த வீடை வந்து இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். மேலே மொட்டை மாடி அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வாஷிங் உங்களுக்கு வந்து வாஷிங் ஏரியா தனியாக மெட்டை மாடியிலே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே எல்லாமே attach toilet, bathroom, sit out. அப்படி பார்த்தீங்கன்னா சிட் அவுட் உட்கார்ற இடத்துல கூட நமக்கு அங்கே ஒரு சின்ன ரூம் பண்ணி கொடுத்து அங்கே உங்களோட பழைய பொருளை ஏதாவது போடுறோன்னா போட்டுக்கலாம். வாஷிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்கோம். எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல அம்சமான வீடு. யாருக்கு தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 1,30,00,000 ரூபா நெகோஷியபிள் தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு தொப்பம்பட்டியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம். Thank you very much. ஒரு நல்ல அருமையான வீட்டை உங்களுக்காக இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது யாருக்காவது தேவைன்னா.